என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
சமீபத்தில் கத்தாரில் உள்ள அல் உதைத் விமானப்படை தளம் மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் Geodesic Dome Housing எனப்படும் பாதுகாப்பு வலயத்துக்குள் ஊடுருவி அமெரிக்க தொலைத்தொடர்பு சாதனங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டுள்ளன. தற்போது வெளியாகியுள்ள அதிர்ச்சியளிக்கும் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இராணுவ மற்றும் தூதரக வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. ஜூன் மாதம் 23ஆம் தேதி அதிகாலை ஈரானால் நடத்தப்பட்ட அதிதுல்லிய தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட கட்டிடம் எரிந்து கொண்டிருந்ததால் சேத விவரங்கள் வெளிப்படவில்லை. ஆனால் 2 நாட்கள் கழித்து, அதாவது ஜூன் 25ஆம் தேதி எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்களில் தாக்குதல் நடந்த இடம் முழுவதுமாக அழிக்கப்பட்டிருப்பதும் அந்த இடத்தை சுற்றியிருந்த மற்ற கட்டிடங்கள் சேதமடைந்து இருப்பதும் தெளிவாக பதிவாகியிருக்கிறது. சுமார் $15 மில்லியன் அதிகமான பொருட்செலவில் அமைக்கப்பட்ட இந்த நவீன தொழில்நுட்ப பாதுகாப்பு அமைப்பு 2016ஆம் ஆண்டு அமெரிக்க விமானப்படையின் 379வது ஏர் எக்ஸ்பெடிஷனரி விங்கால் அமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அல் உதைத் விமானப்படை தளம் மத்திய கிழக்கு முழுமைக்குமான அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் என்றழைக்கப்படும் சென்ட்காமின் தலைமை நிலையமாகும். இந்த அதிமுக்கிய அமெரிக்க இராணுவ கட்டுப்பாட்டு நிலையம் செயலிழந்ததால் ஈரானின் தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்த எந்த வாய்ப்பும் இல்லாமல் போனது குறிப்பிடத்தக்கது. இதனால் அச்சமும் பதட்டமும் அடைந்த ட்ரம்ப் அந்த கடுமையான தாக்குதலை மறைக்க முயன்றது மட்டுமின்றி வீரியமில்லாத சாதாரண தாக்குதல் என்று அறிக்கை வெளியிட்டு இருந்தார். மேலும் ஈரானின் தாக்குதல் பற்றிய தகவல் முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டிருந்ததால் அந்த தளத்தை காலி செய்துவிட்டு உடனடியாக அனைவரும் வெளியேறிவிட்டனர் என்றும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் உண்மை என்னவென்றால் மத்திய கிழக்கின் முக்கியமான அமெரிக்க விமானப்படை கட்டுப்பாட்டு தலைமையகத்திலிருந்த கட்டளை கருவிகள் அனைத்தும் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஈரானின் தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தும் எந்த திறனும் வாய்ப்பும் அமெரிக்காவுக்கு இல்லை என்பதே உண்மையாகும். இதனால் ஏற்பட்டிருந்த மோசமான பின்னடைவின் விளைவாகவும் மேற்கொண்டு ஈரான் மீண்டும் தாக்கினால் உருவாகும் பெருத்த சேதத்தையும் அவமானத்தை தவிர்க்க அவசர அவசரமாக ஈரான் இஸ்ரேல் உடனடி போர் நிறுத்தம் என்றும் சமரசம் என்றும் ட்ரம்ப் பிதற்றியது அனைவருக்கும் நினைவிருக்கும். தலை குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை போலும். இந்நிலையில் வெகுண்டெழுந்த ஈரான், எங்களது தாக்குதல் ஒரு துல்லிய தாக்குதல் மட்டுமல்ல, அமெரிக்காவின் சென்ட்காம் தலைமையகம் முக்கிய இலக்காக இருந்தது என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் பென்டகனின் எந்த கட்டுப்பாட்டு மையமும் எங்களை தடுக்கவோ அல்லது தவிர்க்கவோ முடியாது என்று பென்டகனுக்கு நேரடியாக சவால் விடுத்துள்ளது.
ஈரானின் இந்த தாக்குதல் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கு காரணம் என்னவென்றால், அமெரிக்காவின் முக்கிய 6 இராணுவ கட்டுப்பாட்டு முனையங்களில் கத்தாரின் அல் உதைத் இராணுவ கட்டுப்பாட்டு முனையமும் ஒன்றாகும். இதை சர்வசாதாரணமாக ஈரானால் அழிக்க முடியுமென்றால் பரந்து விரிந்திருக்கும் அமெரிக்காவின் இராணுவ வல்லமை மத்திய கிழக்கில் முடக்கப்பட்டுவிட்டது என்பதையே காட்டுகிறது. இனியொரு முறை அமெரிக்கா ஈரானை தாக்க வேண்டுமென்றால் மத்திய கிழக்கு முழுவதையும் காலி செய்துவிட்டு தொலைதூரத்திலிருந்து தாக்குதல் நடத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். எனினும் ஈரானை தாக்கி அழிப்போம் என்னும் அமெரிக்காவின் கூக்குரல் மட்டும் ஓய்வதற்கு வாய்ப்பே இல்லை. இந்நிலையில் தோஹாவில் நடந்த காசா மற்றும் இஸ்ரேலுக்கான அமைதி பேச்சுவார்த்தை இரண்டு முக்கிய காரணங்களுக்காக தடைப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முதலாவதாக, காசா முழுமைக்கும் இஸ்ரேல் ராணுவம் மட்டுமே பாதுகாப்பு அளிக்கும் என்பதும், ரஃபா மற்றும் தடை செய்யப்பட்ட பகுதி ஏற்படுத்தப்படுவதாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கட்டாய இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்ற அச்சம் காரணமாகவும், இரண்டாவதாக கான்ட்ரவர்ஷியல் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன், அதாவது GHF என்றழைக்கப்படும் காசா மக்களுக்கு உணவளிக்கும் அமைப்பு தன்னுடைய கட்டுப்பாட்டில்தான் இயங்க வேண்டும் என்றும் நெதன்யாகுவின் பிடிவாதா பேச்சால் சமாதான ஒப்பந்தம் இழுபறி நிலையில் உள்ளது. இது தொடர்பாக பல இஸ்ரேலிய அதிகாரிகளே ஹமாஸ் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் GHF உணவு வழங்கலின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு உலகம் முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்துள்ளது.